மலையாள சினிமாவில் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரிலீஸ் ஆன படம் தாங்க drishyam. இந்த படத்தில் mohanlal, meena இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து ஐந்து கோடி செலவில் எடுக்கப்பட்டாலும் எழுபத்தஞ்சு கோடி வரை வசூல் பண்ணுச்சு. ஸோ இந்த படத்தையே தமிழில் பாபநாசம் அப்படிங்கிற பெயரில் வந்து எடுத்திருந்தாங்க. இதில் வந்து கமல்ஹாசன், கௌதமி இவங்க ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. ரொம்ப நீண்ட வருஷங்களுக்கு அப்புறம் கமலுடைய நடிப்பு mohanlal அளவுக்கு இல்லாட்டா கூட படம் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி, சீன மொழிகள்லையும் drishyam படத்தை வந்து ரீமேக் பண்ணி எடுத்திருந்தாங்க. அதற்கப்புறம் drishyam படத்துக்கான இரண்டாம் பாகமும் மலையாளத்தில் ரிலீஸ் ஆச்சு. கண்டினியூட்டி தான். அதில் வந்து mohanlal, meena ரெண்டு பேரும் நடிச்சிருந்தாங்க. இப்போ drishyam படத்துக்கான மூன்றாம் பாகத்தினையும் எடுக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த படமும் தென்னிந்திய மொழிகள் உட்பட பாலிவுட்லையும் ரிலீஸ் ஆக இருக்குது. ஆனால் அப்டேட் என்னன்னாங்க, drishyam படம் வந்து hollywood வரைக்கும் இப்போ போக போகுது. அதுதான் இந்த நியூஸு. அதாவது ஒன்று, இரண்டு இந்த ரெண்டு பாகங்களையும் ஹாலிவுட்டில் வந்து ரீமேக் பண்ண போகிறாங்களாம். ஆனால் ஹாலிவுட்டில் யார் நடிக்க இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்லாம் வரவே இல்லை. கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வந்து இதே drishyam படத்தை வந்து கொரிய மொழியில் வந்து ரீமேக் பண்ணுறதுக்கான உரிமத்தை வந்து பனோரமா ஸ்டுடியோஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. இந்நிலையில் ஹாலிவுட்டில் ரீமேக் பண்ணுறதுக்கான உரிமத்தை வந்து கல்ஃப்ஸ்ட்ரீம் பிக்சர்ஸ் வாங்கியிருக்காங்க. இது சம்பந்தமான அப்டேட் வந்து கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகி இருக்குதுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்களை நான் மிஸ் பண்ணியிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி.